இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனது அன்பு உடன்பிறவா உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் கட்சி பிரமுகர்களுக்கும் என்னோடு பணிபுரிந்த அனைத்து தொழிலாளர் குடும்பத்தினருக்கும் திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் வணக்கம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு நான் சிறு வயதாக இருக்கும்போது என்னவென்றே தெரியாமல் எனது நண்பர்கள் கூட எங்க மஜித் வாப்பா அவர்களின் சைக்கிள் கடையிலே வாடகை சைக்கிள் ஐந்து ஆறு சைக்கிளை எடுத்துக்கொண்டு எனது நண்பர்கள் சலீம், தாஸ், பழனி, மீரான், காதர், மார்டின், பாலமுருகன், செல்வண்ணன் அனைவருமே சேர்ந்து அந்த ஆங்கில புத்தாண்டு அன்று திருவேற்காடுக்கு வருவோம். திருவேற்காடுக்கு பன்னெண்டு மணிக்கு வந்த பிறகு அதன் பிறகு மாங்காடு செல்வோம். மாங்காடு சென்று அங்கே பூஜையெல்லாம் முடிந்த பிறகு அனைவரும் சந்தோஷமாக உணவு அறிந்துவிட்டு அந்த பாடியை நோக்கி செல்லும்போது பல கனவுகள், பல கற்பனைகள், பல நிகழ்வுகள் சாதனை மேல் சாதனைகளாக படைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் இன்று நிலை மாறி வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு ஹாப்பி நியூ இயர் நாளில் என் சாதனைகளை உங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துகிறேன். திரைப்பட நடிகர்கள் தான், திரைப்பட இயக்குநர்கள் தான், திரைப்பட தயாரிப்பாளர்கள் தான் இதை சொல்ல வேண்டும் என்பது இல்லை. ஆயிரத்தி ஐம்பது பேர் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆறுதல் தந்த உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நான் கண்ட சாதனைகள் அனைத்துமே வெற்றி சாதனைகள் தான். விலகி சென்றவர்களும் வில்லங்கம் செய்தவர்களும் தூற்றியவர்களும் போற்றியவர்களும் மறந்து விடுவோம். காரணம், அனைத்துமே நாம் பாடமாக கற்றுக்கொண்டு படியேறி செல்வதற்காக தான் என்பதை நான் உணர்ந்தேன். பத்து வயதில் தந்தை இறந்துவிட்டார். பத்து ஏக்கர் நிலங்களை வித்துவிட்டார்கள். பரிதவித்தோம் நானும் என் தாயும் தம்பியும், முன்பே சொல்லியிருப்பேன். அதையும் கடந்து பன்னெண்டு வயது பதிமூணு வயதில் தனியாக சென்னைக்கு பன்னெண்டு ரூபாய் ஐம்பது பைசா டிக்கெட் எடுத்து தனியாக சென்னையில் வந்து வாழ்ந்தேனே, வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? ஒரு பத்திரிகையில் எனது அக்கா திருமணத்துக்கு எனது பெயரை போடுவதற்கு தயங்கியவர்கள் போட்டால் சொத்தில் பங்கு கேட்பேன் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட அப்துல்லா பல பத்திரிகைகளில் பல கவிதைகள், பல கட்டுரைகள், பல சிறுகதைகள், பல பரிசுகள், பல பாராட்டுகள் பெற்றிருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? சாதனை என்பது என்ன? குறைந்த படிப்பு படித்தவன், சரியாக எழுத தெரியாதவன் இத்தனை சாதனைகளை படைத்துள்ளேன். ஆனால் என் மகனை டிகிரி வரை படிக்க வைத்தேன், என் மகளை டிகிரி வரை படிக்க வைத்தேன், அது சாதனை அல்லவா? ஒரு ஆறு கிரவுண்டு மண்ணை, என் தந்தை பெயரில் இருந்த மண்ணை என் பெயரில் மாற்றி, என் மனைவி பெயரில் மாற்றி, இதுவரை அந்த சொத்தை விற்காமல் பாதுகாத்து அந்த இடத்தில் என் மனைவி பெயரில் ஒரு வீடு கட்டுகின்ற கொண்டிருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? ஒரு வீடு கட்டுவது என்பது எவ்வளவு பெரிய சாதனை என்பது உங்களுக்கு புரியும். படிப்பறிவே இல்லாதவன், அப்படிப்பட்ட மனிதன் காதலில் வசப்பட்டு பல காயங்களை வீசி எறிந்து என் மீது ஆசிட்டு வீசப்பட்டு நான் பைத்தியமாக திரிந்து மீண்டும் உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? என்ன சாதித்த என்று சிலர் கேட்கிறார்கள். சென்னையில் ஒரு மண்ணை வாங்கி அந்த இடத்தில் அந்த நிலத்தில் நான் வீடு கட்ட வேண்டும் என்று என் வளர்ப்பு தந்தை எம் எஸ் அப்துல் மஜீத் மரியம்மா அவர்களிடம் போய் நின்றேனே, அவர்கள் மகன் G M B housing society A Rafi Majeed அவர்கள் துடுப் நடத்தி அவர் மூலமாக அந்த இடத்தில் இன்று வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? காதல் என்ற கசப்பான அனுபவத்தை நான் பெற்றதால் மற்ற காதலர்களுக்கு நம்மளால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று காதலர்கள் நல்வாழ்வு சங்கம் திறந்து ஒரு இருபத்தி ஐந்து காதல் திருமணங்களை செய்து வைத்தேனே, அது சாதனை அல்லவா? திரைப்படத்துறையில் திறமை உள்ளவர்களும் அழகு நிறைந்தவர்களும் படித்தவர்களும் தான் அங்கே பணிபுரிய முடியும் என்ற காலத்தை மறந்து பல பேர் என்னை பழித்தாலும் சில பேர் என்னை விரட்டினாலும் அந்த திரைப்படத்துறையில் இன்று வரை பணியாற்றி கொண்டு இருக்கிறேனே, நான் சாதனையாளன் அல்லவா? இசையே கற்காமல் ஐம்பது பாடலுக்கு இசையமைத்தேன், ஆனால் படத்தில் வரவில்லை. யூடியூப்பில் போட்டு பார்த்து கொண்டு இருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? இன்று வரை ஆயிரம் படங்கள் வேலை செய்தாலும், நூறு படங்கள் வேலை செய்தாலும், ஐம்பது படங்கள் வேலை செய்தாலும் அந்த படத்தில் பணியாற்றி நூறு நாள் அவார்டு வாங்கி என் வீட்டிலே வைத்து கொண்டிருக்கிறேனே, அது சாதனை அல்லவா? எத்தனையோ இயக்குநர்கள் கூட நான் பணியாற்றினாலும் இன்று வரை இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் என் மகனின் திருமணத்திற்கு வாழ்த்து வீடியோ அனுப்பினாரே, அது சாதனை அல்லவா? இப்படியெல்லாம் சாதனை மேல் சாதனை படைப்பதற்கு இந்த என் சாதனைகளை பட்டியலிட இன்னும் இருக்கிறது. ஒரு கவிதை எழுதி அந்த கவிதையை புத்தகமாக வெளியிட்டு ஜே கே ரித்தீஷ் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் வெளியிட்டார்களே, அது சாதனை அல்லவா?
கவிதை தொகுப்பு, சிறுகதை தொகுப்பை மணிமேகலை பிரசுரத்தில் வெளியிட்டு எனக்கு பாராட்டு மடல் தந்தார்களே, அது சாதனை அல்லவா? இத்தனை சாதனைகளையும் மறந்து இனி வரும் காலங்களில் முடியாது என்ற வார்த்தையை மறந்துவிட்டு முடியும் என்ற நம்பிக்கையை முதல் வெற்றியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இனி வரும் காலங்களில் நமக்கு துரோகம் செய்தவர்களை மறந்து விடுவோம், நம்மளை முதுகில் குத்தியவர்களை மறந்து விடுவோம், நம் காலை வாரி விட்டவர்களை மறந்து விடுவோம். இன்று முதல் இந்த புதிய ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முதல் தீயவைகளை மறப்போம், தீயவர்களை வெறுப்போம், நல்லதை செய்வோம், நன்மையை செய்வோம். இருந்தவரை இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவோம். இதுதான் நான் கண்ட இஸ்லாம். என்னால் முடிந்ததை செய்கிறேன், முடியாததை விட்டு விலகுகிறேன். பாதையே இல்லை என்று சொன்னவர்கள் என் யூடியூப் சேனலை முடக்கி என் யூடியூப் சேனலை ஆரம்பித்தால் பல ஆயிரம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறி என் முதுகிலே குத்தினார்களே, அதை அவர்களையும் மறந்து விடுவோம். இனி வரும் காலம் இனிய காலமாக, இளமையான காலமாக, வயது முதிர்ந்தாலும் என் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இலக்கு என்று சாதித்துள்ளேன். சாதனையாளர்களே, என் சந்திப்புக்கு காத்திருக்கும் எனது உறவுகளே, அனைவருக்கும் இந்த G M B Mayavaram Vasanai YouTube channel மூலமாக இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியையும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து செய்தியையும் உங்களுக்கு தருகிறேன். நான் படித்து பட்டம் பெறவில்லை என்றாலும் பல படிப்பாளர்களுக்கு உதவி செய்துள்ளேன். இதுவும் ஒரு சாதனை தான். சாதனை என்பது நாம் சறுக்கி விழும்போதெல்லாம் ஒரு படிக்கட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சிறியவனின் இந்த சிறிய யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறேனே, இது சாதனை அல்லவா? என் சாதனைகள் மீண்டும் மீண்டும் படைப்பேன். என் உயிர் உள்ளவரை ஒரு இஸ்லாமியனாக வாழ்வேன் என்ற நிய்யத்தோடு எனது நண்பர்களுக்கு இந்த இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?